வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழி போர் ஈகியருக்கு,
மொழி போர் ஈகியருக்கு,
மொழி போர் ஈகியருக்கு,
மொழி போர் ஈகியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை தமிழை காத்திட,
அன்னை தமிழை காத்திட,
அன்னை தமிழை காத்திட,
அன்னை தமிழை காத்திட,
ஆதிக்க இந்தியை தடுத்திட,
ஆதிக்க இந்தியை தடுத்திட,
ஆதிக்க இந்தியை தடுத்திட,
ஆதிக்க இந்தியை தடுத்திட,
இன்னுயிர் ஈந்த ஈகியருக்கு,
இன்னுயிர் ஈந்த ஈகியருக்கு,
இன்னுயிர் ஈந்த ஈகியருக்கு,
இன்னுயிர் ஈந்த ஈகியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முப்பத்தெட்டு மொழி போரில்,
முப்பத்தெட்டு மொழி போரில்,
முப்பத்தெட்டு மொழி போரில்,
முப்பத்தெட்டு மொழி போரில்
சிறை சென்று உயிர் நீத்த,
சிறை சென்று உயிர் நீத்த,
சிறை சென்று உயிர் நீத்த,
சிறை சென்று உயிர் நீத்த
நடராசன் தாளமுத்து,
நடராசன் தாளமுத்து,
நடராசன் தாளமுத்து,
நடராசன் தாளமுத்து
ஈகியருக்கு வீர வணக்கம்,
ஈகியருக்கு வீர வணக்கம்,
ஈகியருக்கு வீர வணக்கம்,
ஈகியருக்கு வீர வணக்கம்.
அறுபத்தி நான்கில் தீ குளித்த,
அறுபத்தி நான்கில் தீ குளித்த,
அறுபத்தி நான்கில் தீ குளித்த,
அறுபத்தி நான்கில் தீ குளித்த
கீழ பழுவூர் சின்னசாமிக்கு,
கீழ பழுவூர் சின்னசாமிக்கு,
கீழ பழுவூர் சின்னசாமிக்கு,
கீழ பழுவூர் சின்னசாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அறுபத்தைந்து மொழி போரில்,
அறுபத்தைந்து மொழி போரில்
தீ குளித்து உயிர் நீத்த,
தீ குளித்து உயிர் நீத்த
கோடம்பாக்கம் சிவலிங்கம்,
கோடம்பாக்கம் சிவலிங்கம்,
விருகம்பாக்கம் அரங்கநாதன்,
விருகம்பாக்கம் அரங்கநாதன்,
சத்தியமங்கல முத்து,
சத்தியமங்கல மூர்த்தி,
ஐயம்பாளையம் வீரப்பன்,
ஐயம்பாளையம் வீரப்பன்,
மயிலாடுதுறை சாரங்கபாணி,
மயிலாடுதுறை சாரங்கபாணி,
மொழி போர் ஈகியருக்கு,
மொழி போர் ஈகியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நஞ்சருந்தி உயிர் நீத்த,
நஞ்சருந்தி உயிர் நீத்த,
நஞ்சருந்தி உயிர் நீத்த,
நஞ்சருந்தி உயிர் நீத்த
கீரனூர் முத்து,
கீரனூர் முத்து,
பீளமேடு தண்டபாணி,
பீளமேடு தண்டபாணி,
விராலிமலை சண்முகம்,
விராலிமலை சண்முகம்,
மொழிப்போர் ஈகியருக்கு,
மொழி போர் ஈகியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காங்கிரஸ் முதலமைச்சர்,
காங்கிரஸ் முதலமைச்சர்,
பக்தவளத்தின் காவல்துறை,
பக்தவச்சலத்தின் காவல்துறை,
பக்தவச்சலத்தின் காவல்துறை
பக்தவச்சலத்தின் காவல்துறை,
சுட்டுக் கொன்ற மாணவ ஈகி,
சுட்டுக் கொன்ற மாணவ ஈகி,
சுட்டுக் கொன்ற மாணவ ஈகி,
சுட்டுக் கொன்ற மாணவ ஈகி,
சிவகங்கை ராஜேந்திரனுக்கு,
சிவகங்கை ராஜேந்திரனுக்கு,
சிவகங்கை ராஜேந்திரனுக்கு,
சிவகங்கை ராஜேந்திரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு,
பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு,
பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு,
பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு,
குமாரபாளையம் பகுதிகளில்,
குமாரபாளையம் பகுதிகளில்,
குமாரபாளையம் பகுதிகளில்,
குமாரபாளையம் பகுதிகளில்
காவல்துறையும் ராணுவமும்,
காவல்துறையும் ராணுவமும்,
காவல்துறையும் ராணுவமும்
காவல்துறையும் ராணுவமும்
சுட்டுக் கொன்ற நானூறு பேருக்கும்,
சுட்டுக் கொன்ற நானூறு பேருக்கும்,
சுட்டுக் கொன்ற நானூறு பேருக்கும்
சுட்டுக் கொன்ற நானூறு பேருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை,
ஒரு மொழி கொள்கையே உரிமை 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 கொள்கை.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
முப்பத்தெட்டு அறுபத்தைந்து,
முப்பத்தெட்டு அறுபத்தைந்து,
முப்பத்தெட்டு அறுபத்தைந்து,
முப்பத்தெட்டு அறுபத்தைந்து,
மொழிப்போர் வரலாற்றை,
மொழிப்போர் வரலாற்றை,
மொழிப்போர் வரலாற்றை
மொழிப்போர் வரலாற்றை
பாடத்திட்டத்தில் சேர்த்திடு,
பாடத்திட்டத்தில் சேர்த்திடு,
தமிழ்நாடு அரசை சேர்த்திடு,
தமிழ்நாடு அரசை சேர்த்திடு,
மொழிப்போர் ஈகியர் வரலாற்றை,
மொழிப்போர் ஈகியர் வரலாற்றை
பாடத்திட்டத்தில் சேர்த்திடு,
பாடத்திட்டத்தில் சேர்த்திடு,
உடனடியாக சேர்த்திடு,
உடனடியாக சேர்த்திடு.
மொழிப்போர் ஈகியருக்கு,
மொழிப்போர் ஈகியருக்கு,
மொழிப்போர் ஈகியருக்கு,
மொழிப்போர் ஈகியருக்கு
நினைவு சின்னம் மணி மண்டபம்,
நினைவு சின்னம் மணி மண்டபம்,
நினைவு சின்னம் மணி மண்டபம்,
நினைவு சின்னம் மணி மண்டபம்
உடனடியாக அமைத்திடு,
உடனடியாக அமைத்திடு,
உடனடியாக அமைத்திடு,
உடனடியாக அமைத்திடு,
தமிழ்நாடு அரசு அமைத்திடு,
தமிழ்நாடு அரசே அமைத்திடு.
தமிழ்நாட்டில் செயல்படும்,
தமிழ்நாட்டில் செயல்படும்
இந்திய அரசு நிறுவனங்களில்,
இந்திய அரசு நிறுவனங்களில்,
பொதுத்துறை நிறுவனங்களில்,
பொதுத்துறை நிறுவனங்களில்
தமிழ் மொழியை அலுவல் மொழியாக,
தமிழ் மொழியை அலுவல் மொழியாக,
தமிழ் மொழியை அலுவல் மொழியாக
தமிழ் மொழியை அலுவல் மொழியாக
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தமிழே இங்கு பயிற்று மொழி,
தமிழே இங்கு பயிற்று மொழி,
தமிழே.
இங்கு பாடமொழி,
தமிழே இங்கு பாடமொழி,
தமிழே இங்கு நிர்வாக மொழி,
தமிழே இங்கு நிர்வாக மொழி,
தமிழே இங்கு வழிபாட்டு மொழி,
தமிழே இங்கு வழிபாட்டு மொழி,
தமிழே இங்கு வழக்காடு மொழி,
தமிழே இங்கு வழக்காடு மொழி.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
ஜனவரி இருபத்தைந்தை
ஜனவரி இருபத்தைந்தை
மொழிப்போர் நாளை
மொழி போர் நாளை
விடுமுறை நாளாக அறிவித்திடு,
விடுமுறை நாளாக அறிவித்திடு,
விடுமுறை நாளாக அறிவித்திடு.
விடுமுறை நாளாக அறிவித்திடு.
தமிழ்நாடு அரசு அறிவித்திடு.
தமிழ்நாடு அரசே அறிவித்திடு.
இந்தியை எதிர்க்கும் தமிழர்களே,
இந்தியை எதிர்க்கும் தமிழர்களே,
இந்தியை எதிர்க்கும் தமிழர்களே,
இந்தியை எதிர்க்கும் தமிழர்களே,
ஆங்கில அடிமையாய் வாழாதீர்,
ஆங்கில அடிமையாய் வாழாதே,
ஆங்கில அடிமையாய் வாழாதீர்.
ஆங்கில அடிமையாய் வாழாதே.
அரசு பள்ளிகளில் ஆங்கில வழி,
அரசு பள்ளிகளில் ஆங்கில வழி,
அரசு பள்ளிகளில் ஆங்கில வழி,
அரசு பள்ளிகளில் ஆங்கில வழி,
அன்னை தமிழை அழிக்கின்ற,
அன்னை தமிழை அழிக்கின்ற,
அன்னை தமிழை அழிக்கின்ற
அன்னை தமிழை அழிக்கின்ற
முயற்சிதானே, முயற்சிதானே,
முயற்சிதானே, முயற்சிதானே,
முயற்சிதானே, முயற்சிதானே,
முயற்சிதானே, முயற்சிதானே.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
உடனே நீக்கு, உடனே நீக்கு,
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
அரசு பள்ளிகளில் உள்ள
அரசு பள்ளிகளில் உள்ள
ஆங்கில வழி கல்வியை,
ஆங்கில வழி கல்வியை,
ஆங்கில வழி பிரிவை,
ஆங்கில வழி பிரிவை
உடனே நீக்கு, உடனே நீக்கு,
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ் வழியில் பயின்றோருக்கு,
தமிழ் வழியில் பயின்றோருக்கு,
தமிழ் வழியில் பயின்றோருக்கு,
தமிழ் வழியில் பயின்றோருக்கு
வேலை வாய்ப்பில் எண்பது விழுக்காடு,
வேலை வாய்ப்பில் எண்பது விழுக்காடு,
வேலை வாய்ப்பில் எண்பது விழுக்காடு
வேலை வாய்ப்பில் எண்பது விழுக்காடு
உடனே வழங்க சட்டம் இயற்று,
உடனே வழங்க சட்டம் இயற்று,
உடனே வழங்க சட்டம் இயற்று.
உடனே வழங்க சட்டம் இயற்று.
தமிழ்நாடு அரசே சட்டம் இயற்று,
தமிழ்நாடு அரசே சட்டம் இயற்று.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தமிழ் மொழி தமிழ் இனம்,
தமிழ் மொழி தமிழ் இனம்,
தமிழ் மொழி தமிழ் இனம்,
தமிழ் மொழி தமிழ் இனம்,
தமிழ் நாட்டை காத்திட,
தமிழ் நாட்டை காத்திட,
தமிழ் நாட்டை காத்திட,
தமிழ் நாட்டை காத்திட
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தமிழ் மொழி தமிழ் இனம்,
தமிழ் மொழி தமிழ் இனம்,
தமிழ் நாட்டை காத்திட,
தமிழ் நாட்டை காத்திட
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் ஈகியருக்கு
மொழி போர் ஈகியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை தமிழை காத்திட,
அன்னை தமிழை காத்திட,
ஆதிக்க இந்தியை தடுத்திட,
ஆதிக்க இந்தியை தடுத்திட,
இன்னுயிர் ஈந்த ஈகியருக்கு,
இன்னுயிர் ஈந்த ஈகியருக்கு,
இன்னுயிர் ஈந்த ஈகியருக்கு
இன்னுயிர் ஈந்த ஈகியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேசிய பேர் இயக்கம், தேசிய பேர் இயக்கம்.